மோடி தலையில் இடியை இறக்கியிருக்கிறது இரண்டு மாநில தேர்தலுக்கான எக்ஸிட் போல்ஸ் முடிவுகள். குறிப்பாக ஹரியானாவில் பாஜக தன்னுடைய 10 ஆண்டு கால ஆட்சியை இழக்கிறது அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கிறது. அறுதி பெரும்பான்மையோடு காங்கிரஸ் கட்சி ஆட்சியை பிடிக்க போகிறது 10 ஆண்டுகளுக்கு பிறகு அப்படிங்கிற ஒரு செய்தி. பலமுனை போட்டி இருந்தும் கூட ஆளுங்கட்சியால் ஆட்சியை தக்க வைக்க முடியவில்லை என்கிறதும், அதே போல ஜம்மு காஷ்மீரை பொறுத்தவரை இந்தியா கூட்டணி ஆட்சி அரியணையில் ஏறுவதற்கான வாய்ப்புகள் கூடுதலாக இருப்பதாகவும் எக்ஸிட் போல்ஸ், குறிப்பாக வட இந்திய ஆங்கில ஊடகங்கள், ஹிந்தி ஊடகங்கள் இவங்க கொடுத்திருக்கக்கூடிய சர்வேஸே இன்றைக்கு கூடுதல் அட்வான்டேஜை காங்கிரஸ் கட்சிக்கும் இந்தியா கூட்டணிக்கும் கொடுத்திருக்கிறது என்பதைத்தான் பார்க்கிறோம். மோடி ஏன் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகவில்லை அப்படின்னு பலரும் கேள்வி கேட்டாங்க. அதுக்கான பதில் இந்த சர்வேவில் இருப்பதாகத்தான் நாம் பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. என்ன சொல்கிறது எக்ஸிட் போல்ஸ்? மோடியும் அமித்ஷாவும் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல அவர்களுடைய மோசமான பின்னடைவுக்கு பிறகு இன்றைக்கு மற்றும் ஒரு மாநிலத்தை இழக்கிறார்களா, இன்னொரு மாநிலத்தில் ஆட்சியை பிடிப்பதற்கான வாய்ப்பை அடைய முடியாமல் தோற்கப் போகிறார்களா என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. இரண்டு மாநில தேர்தல், ஒன்று ஹரியானா, இன்னொன்று ஜம்மு காஷ்மீர். இந்த ரெண்டு மாநிலங்களிலும் தேர்தல் நடந்தது. ஹரியானாவில் ஒரே கட்டமாக நடந்தது, ஜம்மு காஷ்மீரில் அதை 3 கட்டமாக பிரித்து நடத்தினார்கள். இதில் என்ன ஒரு ஹைலைட் அப்படின்னா, ரெண்டு இடத்துலையும் இருக்கக்கூடிய தொகுதிகள் எண்ணிக்கைன்னு பார்த்தா ஒரே எண்ணிக்கையிலான தொகுதிகள் தான். ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா ஜம்மு காஷ்மீரில் 3 கட்டமாகவும் 90 தொகுதிக்கு, இங்கே 90 தொகுதியை ஒரே நேரத்தில் நடத்தினாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். தேர்தல் ஆணையம் ஏன் இவ்வளவு வினோதமான வேலைகளை செய்கிறது அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனால் அந்த தேர்தல் பிரச்சாரத்துக்கு பிரதமர் மோடி போன மாதிரியே தெரியல. பாஜக காரங்களே யோசிச்சாங்க, நம்ம ஜி ஊரில் தான் இருக்காரா இல்லை வெளிநாடு எதுவும் போயிட்டாரா, ஏன் பிரச்சாரத்துக்கு பெருசாக போகலை? கடைசி நாள் பிரச்சாரத்துக்கு மோடி அவர்களும் செல்லவில்லை, அமித்ஷா அவர்களும் செல்லவில்லை. கடைசி நாள் அங்கே வந்து ராகுல் காந்தி கடைசி நாள் ஹரியானாவில் பிரச்சாரம் பண்ணுறாரு. இந்த பக்கம் ராஜ்நாத் சிங் அவர்கள் பிரச்சாரம் பண்ணார். மோடியும் அமித்ஷாவும் both of them were absent from the last day campaign அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். அப்போ இப்படியான சூழலில் நம்ம டைம்ஸ் நவுல ரிப்போர்ட்டாக இருக்கக்கூடிய இந்த ஒப்பீனியன் போல்ஸ், எக்ஸிட் போல்ஸினுடைய விஷயங்களை பார்ப்போம். Poll of exit polls har for BJP in Haryana, sweep for Congress after 10 years, advantage NC Congress in J&K அப்படிங்கிறது தான் குறிப்பிட்றாங்க. காங்கிரஸ் ஒரு சுனாமி அலையை போல இந்த தேர்தலில் ஹரியானாவில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக எக்ஸிட் போல் சொல்லியிருக்கிறது. அட்வான்டேஜ் ஜம்மு காஷ்மீரை பொறுத்தவரை ஆட்சியை பிடிப்பதற்கான அட்வான்டேஜ் என்பது யாருக்கு இருக்கிறது என்று சொன்னால் அது இந்தியா கூட்டணி. ஜம்மு காஷ்மீரில் நேஷனலிஸ்ட் கான்ஃபரன்ஸ் பார்ட்டிக்கும் அவன் காங்கிரஸ் இந்த கூட்டணிக்கு தான் இருக்கிறது என்பதாக அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். நீங்கள் ஹரியானாவை பொறுத்த வரைக்கும் 10 ஆண்டுகள் பலவிதமான விஷயங்கள். முதல்ல தோல்விக்கான காரணம் 10 ஆண்டு ஆட்சியினுடைய ஆன்டி இன்கம்பன்சி என்பதை விட காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பல அணிகள் ஏற்கனவே இருந்தது. குறிப்பாக இப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா Bhupinder Singh Hooda வாகட்டும், அதே போல் Kumari Sejla அவர்கள் ஆகட்டும், இப்படி பல மூத்த தலைவர்களுக்குள்ள பிரிவுகள் இருந்தாலும் சிஎம் ஃபேஸை நாங்கள் எலெக்ஷனை முடிச்சுட்டு பார்த்துக்கிறோம்னு கடைசி ஒரு வாரத்துக்கு முன்னாடி ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் அங்கே போய் எல்லா தலைவர்களையும், அதாவது கூட்டணி கட்சி தலைவர்கள், சொந்த கட்சியில் இருக்க எல்லா அணிகளையும் ஒன்றா மேலே ஏற்றி கையை தூக்கிட்டாங்க. கையை தூக்கி ஒட்டுமொத்தமாக நாங்கள் யுனைடெடாக இருக்கிறோம்னு காட்டிட்டாங்க. ஆனால் இந்த பக்கம் ஆட்சியில் இருந்தாலும் கூட 10 வருஷத்தில் 9.75 வருஷம் முதலமைச்சராக இருந்த Manohar lal khattar அங்கேருந்து நகர்த்திட்டு இவங்க என்ன நினைச்சாங்க, 10 வருஷமாக நம்ம அதிருப்தியில் மக்கள் இருக்காங்க, ஒன்றுமே செய்யலைன்னு சிஎம் மாற்றினா இவர் மூஞ்சிக்கு ஓட்டு போட்டுருவாங்கன்னு பிஜேபி நினச்சுதான் நமக்கு தெரியல. உங்களுக்கு கடந்த காலத்தில் பசவராஜ் பொம்மாய் போன்றவர்களெல்லாம் மாற்றினாங்க. பட் அது வந்து ஒரு கிட்டத்தட்ட 2 வருஷம் இருக்கும்போது எலெக்ஷன் முன்னாடி மாற்றினாங்க. இவரை கடைசியாக பிப்ரவரியில் மாற்றுறாங்க. அக்டோபரில் தேர்தல். 8 மாதத்தில் இவர் முகத்தை என்னன்னு தெரியுங்கிறத தாண்டி உட்கட்சியில் மனோகர்லால் கட்டாருடைய ஆதரவாளர்கள் Nayab singh Saini இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடியவருக்கு ஒத்துழைப்பை நல்கவில்லை அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை குறிப்பிடுறாங்க. அதே போல் பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு ஹரியானாவில் போன முறை 10க்கு 10 ஜெயிச்சாங்க. ஒரு சீட்டு கூட காங்கிரஸ் ஜெயிக்கலங்க. இங்கே தமிழ்நாட்டில் எப்படி மொத்தமாக இந்த மாதிரி டிஎம்கே 40க்கு 40 அப்படின்னு அடித்தாங்களோ அந்த மாதிரி ஹரியானாவில் 10க்கு 10ன்னு போன முறை அடித்தாங்க. ஆனால் இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் 5 சீட்டு பாதிக்கு பாதி ஜெயிச்சாங்க. அதுவே ஒரு பெரிய சமிங்கையாக இருந்தது. அந்த காலகட்டத்தில் ஆர்எஸ்எஸ்ஸை தள்ளி தான் வச்சிருந்தது பிஜேபி. அவங்க 240 வந்ததுக்கான மெயின் ரீசன் ஆர்எஸ்எஸ் பல இடங்களில் வட இந்தியாவில் வேலை செய்யலை அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. பட் இதை தள்ளிட்டு இந்த எலெக்ஷனில் ஆர்எஸ்எஸ் உள்ளே வந்து வேலை செஞ்சுது. ஹரியானாவில் யாரை கேண்டிடேட்டாக போடலாங்கிற வரைக்கும் ஆர்எஸ்எஸ் கிட்ட கேட்டுக்கிட்டாங்க. ஆனாலும் அதை தாண்டி 10 வருஷமாக இவர்களுடைய ஆட்சி என்பது மிகப்பெரிய அதிருப்தியை சம்பாதித்திருக்கிறது. உள்ளுக்குள்ளேயே சொந்த கட்சியில் சீட்டு கிடைக்காதவர்கள், ஏன்னா நீங்கள் காங்கிரஸ் வந்து அந்த தலைவர்களுக்கெல்லாம் பிடிச்சி பிடிச்சி சீட்டு கொடுத்தா இது பரம்பரை பாஜக காரனாக இருக்கிறவன் டென்ஷன் ஆவான்ல, அவங்க உள்குத்து குத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. இது போக ஹரியானாவில் இன்றைக்கும் ஹரியானா காஷ்மீர் பார்டரில் அந்த பகுதியில் பெரிய போராட்டத்தில் விவசாயிகள் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். அவங்க டெல்லிக்கு போராட விடாமல் செய்யப்பட்டது. அதே போல் ஹரியானாவில் நூ அப்படிங்கிற பகுதியில் மதக்கலவரத்தை இவர்கள் ஏற்படுத்தியது, அதனுடைய விளைவு, அதனுடைய இம்பேக்டு, இதெல்லாம் பாஜகவுக்கு எதிராக டர்னாக இருக்குது. எல்லாத்த விட ஸ்டார் கேம்பெயினராக மாறியது என்பது வினேஷ் போகத் அவர்களும் அதே போல் பஜ்ரங் புனியா அவர்களும் காங்கிரஸில் தங்களை இணைத்து கொண்டது. வினேஷ் போகத் போட்டியிட்டிருக்கிறார், அவர் ஒரு தொகுதியிலிருந்து எம்எல்ஏவாக போட்டியிட்டிருக்கிறாருங்கிறத பார்க்குறோம். பஜ்ரங் புனியாவுக்கு உடனடியாக ஒரு அணியினுடைய பிரிவினுடைய மாநில பொறுப்பு கிடைக்குது. அவர் அதை எடுத்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துறேன்னு போறார் இல்லையா. வினேஷ் போகத் ஒலிம்பிக்கில் நிகழ்ந்தது என்பது திட்டமிடப்பட்டு நிகழ்த்தப்பட்ட அதாவது எல்லா விதமான ஒத்துழைப்பையும் கொடுக்கல பாஜக. அதற்கு காரணம் அவர் வந்து பிரிஜ்பூஷனை எதிர்த்தது தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நரேட்டிவ் கிரவுண்டில் எடுபட்டு இருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் வினேஷ் போகத்தை ஹரியானாவின் மகளாக, இந்தியாவின் மகளாக பார்க்கிறார்கள். அப்போ அவரை வந்து ஒருவேளை நியாயம் செய்யப்படவில்லை என்றால் அதற்கு நாங்கள் எங்கள் பொண்ணோட தான் நிற்க முடியுங்கிற ஒரு சென்டிமெண்ட்டும் கிரவுண்டில் ஒர்க் ஆகிருப்பதாக தான் பார்க்க வேண்டும். இதையும் தாண்டி ஹரியானாவில் இருக்கக்கூடிய அந்த polarisation, caste polarisation, Jat நான் ஜாட் ஓட்டுகள் அப்படிங்கிறது அங்கே பெரிய அளவுக்கு அங்கே ஒரு பெரிய ரோலை ப்ளே பண்ணும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுக்கு தகுந்தாற் போல தான் அந்த மாதிரி கேண்டிடேட்ஸையுமே ரொம்ப கான்ஷியஸாக தான் காங்கிரஸும் இறக்குச்சு, இவங்களும் இறக்குனாங்க. ஸோ இவ்வளவுக்கும் பிறகு ஜம்முக்கு போகிறதுக்கு முன்னாடி ஹரியானாவினுடைய எக்ஸிட் போல்ஸு அந்த ப்ரெடிக்ஷன்ஸை நம்ம பார்த்துடலாம். எக்கனாமிக் டைம்ஸோட ஹரியானா போல்ஸ் எக்ஸிட் போல்ஸினுடைய போல் ஆஃப் போல்ஸை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். டைனிக் பாஸ்கரில் ஒட்டுமொத்தமாக Dainik Bhaskar, Dhruv research, P Marq, People Pulse, Matrize அப்படின்னு 5 சர்வேஸ் நடத்தப்பட்டிருக்கிறது. இதில் ஹரியானாவை பொறுத்தவரை பிஜேபிக்கு அதிகபட்சமாக 90ல் 25 சீட்டுகள் வரைக்கும் கிடைக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு குறைஞ்சபட்சம் 21லேருந்து அதிகபட்சம் 31 வரைக்கும் ப்ரெடிக்ட் பண்ணுறாங்க. உங்களுக்கு 46 சீட்டு வேணும், அப்போ தான் நீங்கள் ஆட்சி அமைக்க முடியும். அதிகபட்சம் 21லேருந்து குறைஞ்சபட்சம் அதிகபட்சம் 31லேருந்து குறைஞ்சபட்சம் 21ங்கிற 21 to 31 போது மிக நிச்சயமாக பாஜக 10 ஆண்டுகளுக்கு பிறகு தன்னுடைய ஆட்சியை இழக்கிறது அப்படிங்கிறத எக்ஸிட் போல்ஸ் குறிப்பிடுகிறது. அதே போல் காங்கிரஸ்க்கு பொறுத்தவரை அவர்களுக்கு குறைந்தபட்சமாக 49 சீட்டிலிருந்து அதிகபட்சமாக 59 சீட்டு வரைக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. They are well, very well comfortably crossed the majority mark அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்குறோம். தனிப்பெரும்பான்மையை விட மிக கூடுதலாக அது 3 முதல் 13 சீட்டுகள் வரை கூட கிடைக்கலாம் காங்கிரஸுக்கு மட்டும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மூன்றாவது பெரிய கட்சியாக அங்கே இருக்கிற ஜேஜேபிக்கு 0லேருந்து 2 சீட்டு வரைக்கும் அப்படின்னு மேட்ரிக்ஸ் தான் 2 சீட்டை ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. மற்றவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2 நிறுவனங்கள் ஒவ்வொரு சீட்டு, இன்னும் 2 நிறுவனம் 0 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு அலையே இருந்திருக்கிறது. அதிகபட்சம் ஒரு சீட்டுங்கிறத வரைக்கும் எதிர்பார்க்கலாம். இது 0 1 2 இந்த மூணுத்துல ஏதாவது ஒரு சீட்டுக்கு ஒரு சில ஏதாவது ஒரு தொகுதியில் வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி ஜேஜேபி ஜன் ஜனநாயக் பார்ட்டியை நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது, துஷ்யந்த் சௌதாலானுடையது. அதே போல் இந்தியன் நேஷனல் லோக்தள் இந்த முறை தனியாக நின்னாங்க. அவங்க வந்து 3 சீட்டுகள் வரை வெற்றி பெற வாய்ப்பு இருப்பதாக சர்வேகள் தெரிவிக்கிறது. 0 to 4 அப்படிங்கிறது தான். அதில் 2 நிறுவனங்கள் வந்து பார்த்திங்கன்னா 3 அப்படின்னு, 2 நிறுவனங்கள் 4 சீட்டு வரை அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. துருவ் ரிசர்ச் தான் 0 கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க ஒரு 3 சீட்டு அப்படின்னு பார்த்தா கூட ஆம் ஆத்மி சீட்டு ஜெயிக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் அதில் பிரிஞ்சு நின்னார். அவர் பிரிஞ்சு நின்னது அப்படிங்கிறது ஆம் ஆத்மிக்கு ஹரியானா போன்ற மாநிலங்களில் வாக்கு வங்கி பெரிய அளவுக்கு இல்லை, இல்லாமல் தான் போகும் அப்படிங்கிற ப்ரெடிக்ஷனை ரொம்ப ஏர்லியாகவே பலரும் பண்ணாங்க. ஏன்னா நீங்கள் கேஸ்ட் பாலிட்டிக்ஸ்குள்ளே அந்த ஈக்குவேஷன்ஸ்குள்ளே செட் ஆகிறதுக்கான பார்ட்டியாக ஆம் ஆத்மி ஆரம்பத்திலிருந்தே கிடையாது அப்படிங்கிறத பார்க்குறோம். நீங்கள் ஒரு ப்ராக்ரஸிவ் அல்லது டெவலப்மெண்ட் அல்லது அடுத்த கட்ட புரட்சி, தொழில் புரட்சி, இந்த மாதிரியெல்லாம் வச்சு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் விஷயங்களில் நாங்கள் பண்ணிடுவோம், பெஸ்ட்டு கவர்னன்ஸ், க்ளீன் கவர்னன்ஸ் என்பது இந்தியா போன்ற ஒரு மல்டி டைமென்ஷனல் அல்லது மல்டி ஸ்டார்டாக இருக்கக்கூடிய ஒரு சொசைட்டிக்குள்ள அடிப்படையில் வாய்ப்பில்லை. எல்லா ஈக்குவேஷனையும் நீங்கள் விளையாட வேண்டிய தேவை இருக்குது. பஞ்சாபுங்கிறது அது வெரி வெல், அது ஒரு டிஃப்ரெண்ட் ஈக்குவேஷன். நீங்கள் பஞ்சாபில் ஒரு பேனரை பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சி ஆம் ஆத்மி தான். முதலமைச்சரை விட ரொம்ப பெரிய சைஸ்லலாம் கெஜ்ரிவாலுக்கு ஃபோட்டோஸ் வைக்க மாட்டாங்க அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் கவனமாக கோரிலேட் பண்ணி பார்த்துக்கணும். அந்த ஈக்குவேஷன் கம்ப்ளீட்டாக பஞ்சாப் எப்படி தமிழ்நாட்டை போல் கேரளாவை போல் பஞ்சாப் ஒரு டிஃப்ரெண்ட் பால் கேம் அப்படிங்கிறத நம்ம கவனமாக பார்க்கணும். ஸோ இந்த பேட்டர்னுக்குள்ளே வர்றதுங்கிற மாதிரி ஹரியானா போன்ற ஸ்டேட்டில் மிக நிச்சயமாக ஆம் ஆத்மி இல்லைங்கிறத பார்க்குறோம். மற்றவர்கள் அதிகபட்சம் 9 சீட்டு வரைக்கும், 4லேருந்து 9 சீட்டு, ஆவரேஜ் 6 சீட்டு வரைக்கும் அதை சுயேட்சைகள், ஏன்னா கடந்த முறை கிட்டத்தட்ட ஒரு 8 சுயேட்சைகள் வரைக்கும் அங்கே ஜெயிச்சிருந்தாங்க, 6லேருந்து 8 பேர். அப்புறம் அதில் சில பேர் பிஜேபியில் சேர்ந்தாங்க, சில பேர் காங்கிரஸில் சேர்ந்தாங்க, வெளியில இருந்த ஆதரவு இப்படியே இருந்தது. அதில் பாதி பேர் கடைசி நேரத்தில் காங்கிரஸ் ஓடி போயிட்டாங்க பிஜேபியிலேருந்து. இப்படியான விஷயங்கள் எல்லாம் இருந்தது. ஸோ காங்கிரஸ் is sweeping Haryana அப்படிங்கிற விஷயம்தான் ராகுல் காந்தி அவர் முன்னிறுத்திய விஷயங்களுக்கான ஒரு வெற்றியாக இதை பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் பேசுபொருளாக மாறி இருக்கிறது. இந்தியா டுடேவினுடைய சி ஓட்டர் சர்வே, இந்தியா டுடே வெளியிட்டிருக்கக்கூடிய சி ஓட்டர் சர்வேவை நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஜம்மு காஷ்மீரை பொறுத்த வரைக்கும், ஏன்னா அங்கே கடந்த தேர்தல் 10 ஆண்டுகளுக்கு முன்பாக நடைபெற்றது சட்டமன்ற தேர்தல். 5 ஆண்டுகள் நிறைவடையக்கூடிய தருணத்தில் ஆட்சி கலைக்கப்பட்டது, கவர்னர் ஆட்சி கொண்டு வரப்பட்டது, மின் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டது. அதுக்கப்புறம் ஒரு அதிகாரியை போட்டு தான் மொத்தமாகவே இதை கவர்ன் பண்ணாங்க. பிறகு அதை மூன்றாக பிரித்தார்கள், ஜம்மு தனியாக, லடாக்கை தனியாக, காஷ்மீரை தனியாக அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பிரித்தாங்க. பிரிச்சுட்டு இப்போ தான் 10 ஆண்டுகளுக்கு பிறகு தேர்தல் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்திருக்கிறது. இந்தியா டுடேவுடைய ப்ரெடிக்ஷனில், சி ஓட்டரோட ப்ரெடிக்ஷனில் ஓட் பர்சன்டேஜ் பார்க்கும்போது இந்தியா கூட்டணி 40-48% வரை வாக்குகளை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற சீட்ஸ் வந்து 40 to 48, vote share 38.7% அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. பாஜகவை பொறுத்தவரை 27லேருந்து 32 சீட்டு, அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 22.9% வாக்குகள் வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. பிடிபி அவங்க 6லேருந்து 12 சீட்டு 10% ஓட்டு, மற்றவர்கள் மற்ற பிளேயர்ஸ் 28.2% வரைக்கும் ஜெயிக்கலாம். ஐ மீன் ஓட்டு சதவீதம் 6லேருந்து 11 சீட்டு அப்படிங்கிறாங்க. இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடியது 90 சீட்டுகள், 46 அப்படிங்கிறது தான் வெற்றிக்கானது. இந்தியா பிளாக் அது ஒரு கிட்டத்தட்ட மெஜாரிட்டி மார்க்கை நெருங்கி இருக்கு. ஒரு ஹங்கு வர்றதற்கு ஒரு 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 ஸ்லிம் சான்ஸ் இருந்தாலும் கூட இந்தியா பிளாக் ஒட்டுமொத்தமாக காங்கிரஸோடு சேர்த்து, அதாவது அங்கே பெரிய கட்சி அப்படின்னா Jammu Kashmir nationalist conference party தான், தேசிய மாநாட்டு கட்சி ஸ்வீப் அடிக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறது தான் சர்வேக்கள் நமக்கு தெரிவித்திருக்கிறது. நம்ம சி ஓட்டர் அப்படின்னும் போது அந்த இடத்துல நமக்கு டைம்ஸ் நவ்வினுடைய ஓவரால் போல் ஆஃப் போல்ஸ்னுடைய அந்த ரிசல்ட்ஸை நம்ம பார்ப்போம். அவங்க 3 இதை எடுத்து போட்டிருக்காங்க. People's Pulse, C Voter, Gulistan News அப்படிங்கிற அந்த 3 இதில் பார்க்கும்போது ஜம்மு காஷ்மீர் நேஷனலிஸ்ட் கான்ஃபரன்ஸ் அதாவது ஆட்சி அமைக்க தேவையான 46 இடங்களை பெறுகிறது அப்படின்னு தான் அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. People pulse 48, C voter 44, Gulistan News 34 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பட் இதில் ஓவரால் டேலி ஆவரேஜ் பார்க்கும்போது 46 சீட்டுகள் கரெக்டாக அந்த மெஜாரிட்டி மார்க்குங்கிற அந்த ஸ்லிம் லைனை தொட்டு ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆட்சியை அமைப்பதற்கான, ஏன்னா இந்த ஆண்டுகள் கவர்னர் ஆட்சி அப்படிங்கிறத பார்க்குறோம், அவர்கள் அமைப்பதற்கான வாய்ப்பு உருவாகி இருக்கிறது அப்படிங்கிறது தான் அதுலேருந்து நம்ம பார்க்க வேண்டிய ஒரு பாயிண்ட்டாக இருக்குது. அதற்கு அடுத்தபடியாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா பாஜக ரெண்டாவது பெரிய கட்சியாக 28 சீட்டுகள் வரைக்கும் வரலாம், 90 சீட்டுகள் இருக்கக்கூடிய இடத்துல. அதே போல் பிடிபி நம்மளுடைய அந்த கட்சிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 9 சீட்டுகள் வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. மற்றவர்கள் 7 சீட்டு வரைக்கும் அவரேஜாக வரலாம் அப்படிங்கிறது அவர்களுடைய கருத்து கணிப்பாக இருக்கிறது. ஏன்னா இதில் நம்ம பார்க்கணும், உமர் அப்துல்லாவினுடைய கட்சியோ, அதே போல் இந்த பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்க மெஹபூபா முஃப்தி அவங்களுடைய கட்சியோ, இவங்க 2 பேரும் தான் கீ பிளேயர்ஸாக மாநில கட்சிகளாக இருந்தார்கள். எதிர் அவங்க 2 நேஷனல் பார்ட்டிஸ் பிஜேபி காங்கிரஸோட கூட்டணி போவாங்க, அல்லது தனித்து நிற்கக்கூடிய சூழல் இருக்கும்போது தான் இந்த முறை காங்கிரஸோடான கூட்டணி என்பதாக இருந்தது. இதில் சில சேனல்கள் குறிப்பாக ரிப்பப்ளிக் டிவி போன்றவர்கள் சில வேலை பண்ணாங்க. அது என்ன அப்படின்னா தனியாக பிரிச்சிட்டாங்க. நீங்கள் ஒரே கூட்டணிக்குள்ளே நிற்கிறாங்கன்னா கூட்டணிக்குள்ளே இருந்துன்னு சேர்த்து போடணும். அங்கே ரெண்டாக பிரிச்சுட்டு ஜம்மு காஷ்மீரில் நேஷனலிஸ்ட் கான்ஃபரன்ஸ் பார்ட்டி 25லேருந்து 30 சீட் வரும், காங்கிரஸ் 4லேருந்து 6 சீட் வரும். ஒரே கூட்டணிக்குள்ளே அங்கே வந்து சேர்த்தா அவங்களுக்கு மெஜாரிட்டி வருதாங்கிறது வேற. பிரித்து போட்டுட்டு அங்கே ராகுல் காந்தி ஃபோட்டோ வைக்கிறாங்க. ஏன்னா 2 சீட்டு தான் ஜெயிக்கும்னு காட்டுறதுக்காக கூட்டணி ஒன்று தான், அதை பிரித்து இவங்களை தனியாக போட்டு இவங்களுக்கு 2 சீட்டுன்னு காட்டுறதுக்கு ராகுல் காந்தி ஃபோட்டோ போட்டுட்டு அதே ரிப்பப்ளிக் டிவியில் கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் ஆட்சியை ஒரு ஆட்சியை 10 வருஷம் பாஜக ஆட்சியை காலி பண்ணிட்டு பிடிக்குது. அங்கே Bhupinder Singh Hooda ஃபோட்டோ போடுறாங்க. அது எப்படிங்கிறது, ஜெயிக்கிற இடத்துல நீங்கள் பூபிந்தர் சிங் ஹூடாவுக்கு போவீங்க, கம்மியாக சீட்டு வாங்குற இடத்துல ராகுல் காந்தி ஃபோட்டோ போடுவீங்கன்னா இது என்ன மாதிரியான விஷயம் அப்படின்னு கேட்டாங்க. இன்னொரு பாயிண்ட் என்ன அப்படின்னா வேற ஒரு தொலைக்காட்சி, I think இது இந்தியா டுடே ஒரு சப்ஜெக்ட் டு கரெக்ஷன், இன்னொரு தொலைக்காட்சி தான், குஸ்தி சண்டை போட்டுக்கிறாங்க 2 பேர். பார்த்தா ஜேபி நட்டாவோட என்ன பண்ண அந்த கார்ட்டூன்லாம் போடுவாங்க இல்லையா, யார் அதிகமாக ஜெயிக்கிறாங்களோ அவங்க அப்படியே கையை தூக்கி உற்சாகமாக கை காட்டுற மாதிரி 2 பேர் குஸ்தி சண்டை போடுற மாதிரிலாம் 2 தலைவர்களை வச்சு இந்த குட்டியாக டூடல் மாதிரிலாம் உருவாக்கி அனிமேஷனில் பண்ணுவாங்கல்ல, அதில் பார்த்தா ஜேபி நட்டா சண்டைக்கு வராரு, மோடிஜியை காணாம். என்னங்க எது ஜெயிச்சாலும் மோடிஜிக்கு தான்பிங்க, மோடினால தான் நடந்துச்சும்பிங்க, நட்டா எங்கெங்க சண்டைக்கு வராரு அப்படின்னு பார்த்தா ஆட்சி காலியாச்சுன்னா ஜேபி நட்டா ஆட்சியை பிடிச்சோம்னா மோடிஜிக்கே பெருமையே, அவருடைய கருணை தான் எல்லாம் நடந்துச்சு, அவர் தான் எலெக்ஷன் வின்னிங் மிஷன் அப்படின்னு எல்லாத்தையும் நாங்கள் சொல்லுவோம், எல்லா விதமாகவும் சொல்லுவோங்கிறதாகத்தான் நகர்ந்திருக்கிறார்கள். பட் நம்ம கவனிக்க வேண்டியது, நம்ம இவ்வளோதான் குடி மீடியாக்கள் அப்படின்னு அவங்கள நம்ம சொன்னாலும் கூட அவங்களுடைய ப்ரெடிக்ஷனே இந்த லெவலுக்கு இருக்குது அப்படின்னா ரியல் டைமில் அது என்னவாக போக போகிறது. பட் இவங்க எல்லா ப்ரெடிக்ஷனும் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக 365 சீட்டு வரும்னெல்லாம் ரிப்பப்ளிக் டிவி சொல்லியிருந்தாங்க, ஆனால் வரல. பட் ஸ்டில் அதை தாண்டியும் திரும்ப அவங்க நகர்த்துறாங்க. எல்லாருமே ஒரு விஷயத்தை நோக்கி போகிறாங்க. அஃப்கோர்ஸ் இது ஏர்லியான ப்ரெடிக்ஷன்ஸ் தான். கிரவுண்டில் அது என்னவாக இருந்திருக்கு என்பது நமக்கு வாக்குப்பெட்டி திறந்து மக்கள் அளித்த வாக்குகளை ப்ராப்பராக எண்ணும்போது தான் தெரியும். நம்ம அதனுடைய நீட்சிகள் எப்படி இருக்க போகிறது, அதனுடைய அப்டேட்ஸ் அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்து நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். பெரிய அளவுக்கு இந்த தீர்ப்பை இந்தியா கூட்டணி பிளாக்ல ஒரு பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. பாஜக ஓட்டுப்பெட்டியை திறக்கட்டும், நீங்கள் ரொம்ப இதாக இப்பயே நினச்சிக்காதீங்க அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஸோ இப்படியான விஷயங்கள் இருக்கும்போது நம்ம கவனித்து பார்க்க வேண்டியது இது அடுத்த கட்டங்களுக்கு எப்படி நகரப்போகிறது. மோடியினுடைய இமேஜில் ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தல் என்பது அவருடைய கிரீடங்களில் இருந்த ஒரு முக்கியமான வைரக்கல் நகர்த்துச்சு. இப்போ அடுத்தடுத்த தேர்தல் தோல்விகள் என்பது அவருடைய இமேஜ் எப்படி டார்னிஷ் பண்ண போகுது, கூட்டணிக்குள்ள இந்த மாதிரியான பெர்ஸ்பெக்டிவை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம விரிவாக பார்க்கலாம் அடுத்தடுத்த நிலைகளில். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.